2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களுக்கு மேல் பிடித்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கரூர் ஆண்டாங்கோயில் மேற்கு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்று பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்றும் 200 இலக்குகளை தாண்டி ஒரு இமாலய வெற்றியை திமுக கூட்டணி பெறும் என்றும் கூறினார். கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளையும் சேர்த்து 57 விழுக்காடு உறுப்பினர் சேர்க்கை நடத்த இருப்பதாகவும் அவர் கூறினார்.
அதாவது தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இருக்காரு, நான் வேண்டாம்னு நினைச்சேன், அரசு சம்பந்தப்பட்ட பதில் சொல்லலாம்னு நினைச்சேன். தொடர்ந்து 10 தேர்தலில் தோல்வியை தலைவனர், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. தேர்தல் நெருங்கி இருக்கு, அதனால வீட்டுக்குள்ள முடங்கி இருந்தா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களேங்கிறதுக்காக ஏதோ போகணுங்கிறதுக்காக போறாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் அமையும். மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். மாண்புமிகு முதலமைச்சர்கள் எங்களுக்கு நிர்ணயித்த இலக்கை 200 தாண்டி ஒரு இமாலய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும். அதனால வந்து மக்களிடத்துல நீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து இப்ப நாங்க வந்து வீடு வாரியா போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துறோம். எந்த இடத்துலயும் பொதுமக்கள் வந்து அரசின் மீது எங்களுக்கு ஒரு சிறு குறைகள் கூட சொல்லல. அந்த அளவிற்கு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வச்சு, அரசின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கரூர் மாவட்டத்துல 4 தொகுதியும் சேர்த்து 57 விழுக்காடு நேற்று வரைக்கும் உறுப்பினர் சேர்ந்திருக்கு. சராசரியா 4 தொகுதியும் சேர்த்து கரூர் தொகுதியில 69 விழுக்காடு உறுப்பினர் சேர்ந்திருக்கு. இதெல்லாம் யாரும் போய் கட்டாயப்படுத்தி சேர்த்த முடியுமா? இப்ப உங்களை சேர்த்துனா உங்க செல் நம்பர் வேணும், உறுப்பினர் படிவத்துல நீங்க கையெழுத்து போடணும், உங்க வீட்டுல நீங்க அனுமதிக்கணும். எப்படி ஒரு ஆர்வமா சேர்றாங்க. முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து அரசினுடைய திட்டங்களை வரவேற்று மக்கள் இன்முகத்தோடு உறுப்பினர் சேர்க்கையில பங்கெடுத்துக்கிறாங்க. அதனால வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். அதனுடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்.